உலக தமிழ் மக்களுக்கு முதற்கண் வணக்கத்தை நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, நமது சேனலில் புதியதாக பார்க்கக்கூடிய அனைத்து நண்பர்களும் நமது சேனலை சப்ஸ்கிரைபர் செய்யுங்கள், மறக்காதீர்கள். அது மட்டும் இல்லை, சப்ஸ்கிரைபர் செஞ்சு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எந்த அளவுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒன்றும் என்ன மாதிரி பிரச்சனையாக இருந்தாலும் மூலிகை மூலமாக தீர்வு கண்டுபிடிச்சி நிறைய வீடியோக்களை பதிவு செஞ்சுட்டு இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா என்னென்ன எடுத்துன்னு வரான்?
இந்த மாதிரி என்ன செடி இது?
டேய், இது ஏன்டா எடுத்துன்னு வரா?
நீ தானே போய் நத்த செடி கிள்ளியடான்னு.
டேய், இது நத்தை சூரியலடா பையன்.
இதான் நத்த செடி மாமா.
டேய், இது இல்லை, இது ஒரு வகையான புனாக்கீரை இனத்தை சேர்ந்ததுடா இது.
ஆ, இந்த அப்போ இதா பாரியா?
அதை ஏன்டா எடுத்துன்னு வர?
அப்போ இதா பாரியா?
என்னதுனே தெரியாது புடின்னு வரியா நீ?
நீ தானே சொன்ன நீ நத்த சூரியன்னா.
ஆ, இதுதான் நத்தை சூரி.
இதுதானா?
இதுதான் நத்தை சூரி.
ஆ, இதில் தான் நத்த, இதில் தான் முட்டை இடுமா?
இந்த நத்தை முட்டையிடாதடா.
ஆ
நத்து இதுதான், இந்த இப்படி தான் இருக்கணும். செடி இப்படி படுக்க வச்சுன்னா படர்ந்து போகும், ஹைட்டு வரக்கூடாது.
ம் ம்
அதே மாதிரி இவ்வளோ தான் மேலே தலையை தூக்கி தூக்கி காமிக்கும்.
ம்
அதனால் இந்த நத்தை சூரி எதுக்கு இப்போ எடுத்துன்னு வந்த நீ? என்ன உன் பிரச்சனை?
இது இந்த நத்த சூரியன் தான் சொன்னாங்க மாமா. அதை தான் உன்னானே காமிச்சிட்டு போயிடலான்னு கிளியர் சொன்னாங்க.
Okay okay okay. இந்த நத்தை சூரியை வந்து இந்த இலைகளை மட்டுமே பறித்து டெய்லி ஒரு 20 இலை சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா போதும்.
ம் ம்
உடம்பு வந்து தேகம் கல் மாதிரி உரப்பாக இருக்கும்.
ம்
தொடர்ச்சியாக சாப்பிட்லாம். ஒன்றும் பச்சையாக நம்ம கீரை மாதிரி தான் இதில் வந்து மென்று சாப்பிட்லாம்.
ஆ
ஒன்றும் பெருசாக கசப்பு இருக்கும், அது இருக்குது, இதுக்கெல்லாம் பயப்பட வேண்டாம்.
ஆ
நிறைய கிராமங்களில் கிடைக்குது.
ம்
கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் கிடைக்கிற விதையை யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் ம்
இன்னொரு முக்கியமான விஷயம் என்னங்கன்னா, எத்தை சொன்னாலும் செய்யும் நத்தை சூரி.
ம் எது சொன்னாலும் செய்யும்.
ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ ம்
இதோ இருக்கு பாரு, இதுதான் இந்த வேர்.
ம் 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 ம்
இந்த வேரை அழகாக வந்து என்ன பலன், அதாவது வந்து மெயினாக பார்த்தீங்கன்னா அமாவாசை பௌர்ணமி உகந்த நாளாக காலையில் நேரத்தில், அதாவது சூரிய உதயம் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த வேரை நம்மளுடைய மந்திரம் நசி நசி மசி மசி வசி வசி சுவாகன்றதை சொல்லி இந்த வேரை மட்டும் கட் பண்ணி சாம்பிராணி புகை மஞ்சள் குங்குமம்லாம் தடவி சாம்பிராணி புகை போட்டு நடு வீட்டில் வச்சு இதை வந்து வசியத்துக்கு உண்டான மூலிகையாக இப்போ இதில் தவளோண்டு இதுதான் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் வச்சு ஏமாத்துறது இதுதான்.
ம் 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 ம்
அந்த எம்எம்மா துண்டு தான் கட் பண்ணி ஒரு தாயத்தில் போடுவானுங்க.
ம்
அதே தாயத்து 10,000ன்னுவான்.
ம் ம் ம்
இது சிம்பிளாக நம்ம இடத்துல கிடைக்கக்கூடிய மூலிகை.
ஆ
இதை முழுசாக அந்த மாதிரி கட் பண்ணாமல் இதை முழுசாக மஞ்சள் தடவி இதை மடித்து மடித்து மஞ்சள் நூல் நல்லா சுற்றி திக்காக சுற்றி ரச்சைன்னு சொல்லுவாங்க, அப்படி இடுப்பில் கட்டிக்கிட்டு இதுக்கு உண்டான மந்திரம் காளி மந்திரம் உபயோகப்படுத்தலாம்.
ம் ம் ரச்சை. ம் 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 ம்
அவ்வளோ சீக்கிரத்தில் அறக்க முடியாது நீ. ஆமாம் ஆமாம். அரை தம் கட்டு, தம் கட்டுறா.
அடேயப்பா.
சாமி
இவ்வளோ வலிமை இதுக்கு இருக்குது.
ம்
அது மட்டும் இல்லை, இது இன்னும் பல விஷயங்கள் இருக்குது.
ம்
இந்த மாதிரி கட் பண்ணி காளிக்கு உண்டான மந்திரங்களை பயன்படுத்தி இதை வந்து உருவேற்றிக்கினே வரணும்.
ம் ம்
ஒரு 48 நாள் உருவேற்றி இடுப்பில் கட்டிக்கினேன்னு வச்சுக்க, இந்த இடுப்பில் இப்படி தடவிக்கினே நீ கேட்குற அத்தனை வேலையும் நடக்கும்.
ம் ம் ம்
அதுதான் எத்தை சொன்னாலும் செய்யும் நத்தை சூரினாங்க.
ம்
அவ்வளோ அற்புதமான ஒரு மூலிகை.
இந்த பாக்கெட்டில் போட்டுக்கிறேன் ஒன்று.
போடு போடு. அது அந்த மாதிரி நிறைய வேலை நானும் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
ம் ம் ம்
இருந்தாலும் இவ்வளோ பவரான வேலையை நிறைய பல பேர் பல வகையில் சம்பாதிச்சுன்னு இருக்கிறாங்க.
இதில்
ஆமாம், நம்ம தான் ஓப்பனாக சொல்லுக்கிறோம்.
ஆ ம்
அதே மாதிரி இந்த தழை இருக்குல்ல, இதை கட் பண்ணி கூட ஒரு சின்ன பாத்திரத்தில் அலசிட்டு தண்ணியில் போட்டு வச்சுட்டுனா ஒரு 15 நாளைக்கு அப்புறமா இதை எடுத்து அரைச்சி வெண்ணெய் மாதிரி ஆக்கி சின்ன சின்ன உருண்டையாக ஒரு 3 நாளைக்கு சின்ன சின்ன உருண்டையாக சாப்பிட்டுன்னு வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் சாகிற வரலும் உடம்பு லூஸ் ஆகவே ஆகாது, அவ்வளோ ஃபிட்டாக இருக்கும்.
ம் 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 அப்படியே சொல்கிறா?
ஆமாம், ஏற்பாடு பண்ணு, அதுக்கு தானே வந்துக்கிறா.
நாலுலேருந்து இப்படி பண்ணிடுறேன் நான். இல்லையா?
ஆ ஆகாது ஆகாது, யூஸ் பண்ணி பார்த்துட்டு சொல்டா.
லூஸ் ஆகும்னு நினைக்கிறேன். இல்லை மாமா, நான் வந்து கொஞ்சம் குடிக்கிறேன், அதனால தான் கேட்குறேன் நான்.
ஆ ஓ ஆமாம், அப்படி இருந்தால் கொஞ்சம் லூஸ் ஆக தான் செய்யும்.
ஆ அதுக்கு தான் குடி நிறுத்தலாமா இது எடுக்கலாமா?
குடி நிறுத்திட்டு இதை செய்டா, அப்போ தான் கல்யாணம்.
இல்லை மாமா, கவர்மெண்ட்டுக்கு வடி கட்டுறேன் நான்.
அது வேற இருக்குதா?
என்னால் அவங்க நிறைய பேர் போய்க்கிறாங்க. வாட்டர் கிளாஸு என்ன சைடிஸ்காரங்க, சுண்டல்காரங்க, என்ன பெட்ரோல்காரங்க, இத்தனை பேர் என்னால் போய்க்கிறாங்க.
ம் ம் இத்தனை பேரும் பழைக்கிறாங்க.
150 ரூபாயில் எத்தனை பேர் போய்க்கிறாங்க.
இப்போ நீ என்னதான் சொல்ல வர?
இதை நிறுத்தணுமா அதை நிறுத்தணுமா? இல்லை, அது அதை போட்டால் தான் நம்மளுக்கு.
ம் அதை நிறுத்தினா உன் குடும்பம் பழைக்கும், புரியுதா?
ஆமாம் ஆமாம்,
இதை நிறுத்திட்டு அதை ஆரம்பிச்சேன்னா மற்றவங்களாம் பழைப்பான், நீ பழைக்க மாட்டேன்.
இது ரைட்டு. இது நிறுத்திட்டு சொல்கிறது இல்லை, தப்பாக சொல்கிறீங்க.
ம் ம் ம்
இதை நிறுத்திட்டு நான் மட்டும் தான் போய்ப்பேன். அதை நிறுத்திட்டுனா 5-6 குடும்பம் கெட்டு போடுமே.
அப்போ ஒன்று பண்ணு, ஒரு மாதம் இதை யூஸ் பண்ணு, ஒரு மாதம் அதை யூஸ் பண்ணு.
ஆ ஆ அது அவ்வளோதான் மாமா.
ஓகே.
ஆ ஓகே மாமா.
இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குமா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
ம்
வாழ்க வளமுடன். நம்ம தம்பி எப்படியும் பக்காவாக ரெடி பண்ணி.
அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்க, பாடி ஃபில்டரை பாருங்க, பார்த்துங்க.
ஆமாம், வாழ்க வளமுடன். வணக்கம்.